Welcome to channel my channel Kilakkea Pogum Rail. இன்றைக்கி நம்ம செஷனில் வந்து recruitment of various post, railway நிர்வாகம் நிறைய வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கான தகவலை கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன மெடிக்கல் குவாலிட்டியில் நீங்கள் கிள சர்டிஃபை ஆகிருக்கணும், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸையும் நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு டேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா thirtieth seven two thousand twenty ஃபோரில் ஆரம்பிக்குது. ஸோ இந்த போஸ்டிங்க்கான salary forty four thousand nine ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்க போகுது. இதோட டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன போஸ்ட் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, post of junior engineer, that is J E, and depot material superintendent D M S, and chemical and metal metallurgical assistant C M A, chemical supervisor research and metallurgical supervisor research. இந்த டியூட்டிஸுக்கு தான் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க ரயில்வே நிர்வாகம். இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, opening date of application thirtieth seven முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஓப்பன் ஆகுது. ஸோ க்ளோசிங் டேட் வந்து இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். ஒருவேளை நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது சில மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதை மாடிஃபை பண்ணுறக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு வந்து நீங்கள் twen two hundred and fifty rupees extra pay பண்ணணும் ஒவ்வொரு கரெக்ஷன் பண்ணுறதுக்கும். ஸோ இதுக்கான டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்ட்டியத் எயிட் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நம்மளால் பண்ண முடியாது. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஆர்ஆர்பியை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அதுவும் முடியாது. ப்ளஸ் க்ரியேட் அன் அக்கௌண்ட், இந்த ரெண்டு விஷயத்தில் நடக்கக்கூடிய கரெக்ஷன்ஸை மட்டும்தான் உங்களால் பண்ண முடியாது. இதை தவிர உங்கள் ஃபோன் நம்பர்லேயோ இல்லை இமெயில் ஐடியிலையோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அப்படின்னா நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணலாம். ஸோ க்ரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்க உங்கள் நேமில், எல்லா கரெக்டான டீட்டெயில்ஸையும் நம்ம அதில் சரியாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதில் கொடுக்குற அந்த ஃபோன் நம்பர், இமெயில் நம்பர் எப்பயும் ஆக்டிவாக இருக்கணும். ஸோ அதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். சூஸ் ஆர்ஆர்பிங்கிறது எந்த டிவிஷனில் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறது. இந்த ரெண்டு கரெக்ஷனை தவிர வேறு ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நம்மளால் ஒரு two fifty rupees non refundable, திரும்ப தர மாட்டாங்க நமக்கு. நமக்கு அதில் கரெக்ஷன் எனக்கு இல்லை, எனக்கு அதனால் ரீஃபண்ட் வேணும்னு நம்ம கேட்க முடியாது. ஸோ நான் ரீஃபண்டபுள் உள்ள இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் பேமெண்ட்டு கட்டினீங்கன்னா அதில் கரெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த போஸ்ட்டுக்கு என்ன பேமெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, chemical supervisor research and metallurgical supervisor research இதெல்லாம் வந்து லெவல் செவன். இதுக்கு வந்து இனிஷியல் பேமெண்ட் வந்து forty four thousand nine hundred வருது. இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா eighteen to thirty six years, பதினாறுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு உள்ள யாருமே நம்ம அப்ளை பண்ணலாம். சொல்லப்போனால் கொரோனானால் நிறைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு சில பேருக்கு அப்ளை பண்ண முடியல, because age பார் ஆகிடுச்சு அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஆனால் அதையும் இந்த டிஆர்பி இப்போ ஆர்ஆர்பியில் வந்து கன்சிடர் பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸை நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு junior engineer, depot material superintendent and chemical and metallurgical assistant இவங்களுக்கெல்லாம் வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறுரூபா கொடுத்துருக்குறாங்க ஓப்பனிங் சேலரியாக. இதுக்கும் ஏஜ் வந்து eighteen to thirty six years. ஆனால் இந்த கெமிக்கல் சூப்பர்வைசர் இந்த போஸ்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோரக்பூரில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. ஸோ டோட்டலாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு போஸ்ட்டு நம்ம ரயில்வே நிர்வாகம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், this includes a relaxation of three years in age beyond the prescribed age limit. So இந்த முப்பத்தி ஆறு வயசு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை உள்ளே கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா முப்பத்தி மூணு வருஷம்தான். ஏன்னா இந்த பேண்டமிக்னால நிறைய பேருக்கு இந்த ஆப்ஷன்ஸ் மிஸ் ஆகிருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி நமக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா S C, S T, O B C, E W S, E B C இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் இருக்கவங்க வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேட் கொடுப்பாங்க அப்ளை பண்ணுறதுக்கு, இல்லை நமக்கு பேமெண்ட்டில் ஏதாவது டேட் மென்ஷன் பண்ணுவாங்க, கன்செஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஹைலைட்டான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா எல்லாருக்கும் என்ன டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அதே டேட்டில் தான் நீங்களும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. That is where not specified otherwise will be closing date for submission of online application against this general. So general எப்போ க்ளோஸ் ஆகுதோ அதே டைமில் தான் உங்களுக்கு க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணதை நான் உங்களுக்கு முன்னையே சொன்னேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேண்டிடேட் இப்போ வந்து எந்த இயர்லேருந்து பிறந்தவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அவங்கெல்லாம் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் பிறந்தவங்களாக இருந்திருக்கலாம். ஓபிசியில் இருக்கவங்க நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து பிறந்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்த you are and EWS அந்த கேட்டகரியில் இருக்கவங்க வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து பிறந்தவங்களாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் ரயில்வே நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு. கிட்டத்தட்ட நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க, இது வந்து ஒரு செவன்ட்டி த்ரீ பேஜஸ் இருக்கிற ஒரு பெரிய சர்க்குலரை தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் இதை கன்சிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். உள்ளே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். So will try to give answer for this. அதை கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கொடுப்போம். ஸோ இங்கே ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு three years and ex service man அப்படிங்கிறவங்களுக்கும் person with bench mark disabilities அந்த பிடபிள்யூ பிடி அந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு, அப்புறம் குரூப் சி அதாவது group D railway staff members, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பட் என்னவா இருந்தாலும் நமக்கு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிறனால அதுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நம்ம அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த போஸ்டிங்க்கு என்ன மாதிரியான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க, production engineering, automobile engineering, manufacturing engineering, மெ mechatronics mechatronics engineering, industrial engineering, machine engineering, tools and machine engineering, tools and die making engineering, combination of any substream, இந்த டீமுக்குள்ளே காம்பினேஷனாக இருக்கவங்கெல்லாம் மெக்கானிக்கல் அண்ட் அலைடு இன்ஜினியரிங் இந்த குரூப் ஆஃப் எக்ஸாம்ஸை அவங்க அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா electrical engineering, combination of any substream of basic streams, இதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அதுக்குள்ளே இருக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்கெல்லாம் எதை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் அலைடு இன்ஜினியரிங் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ரயில்வே சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்டு கேட்டகரியில் electronics engineering, instrumentation and control engineering, communication engineering, computer science and engineering, computer engineering, computer science, information technology, combination of இந்த காம்பினேஷனில் சப்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கவங்க எல்லாருமே எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அலைடு இன்ஜினியரிங் இந்த குரூப் ஆஃப் எக்ஸாம்ஸை எழுதலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் கேட்டகரியில் சிவில் இன்ஜினியரிங், ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் இதில் இருக்கவங்க, then B S C civil engineering three years டியூரேஷனை படித்தவங்களும் civil and allied engineering எக்ஸாம்ஸ்க்கு apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Next B S C chemistry and physics படித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம், சிஎம்இ அந்த குரூப்பில் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா degree of equal degree in chemical technology அந்த மாதிரி சில சப் சப் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாகவே கோ த்ரூ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ். யூஸ்வலாகவே ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ மெடிக்கல் ஃபிட்னஸ்க்கும் ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. A three category, B one, B two, C one. இப்போ ஏ த்ரீ அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா டிஸ்டன்ஸ் விஷனில் six by nine, six by nine with or without கிளாஸஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நியர் விஷன் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அதில் இருக்கணும். அப்புறம் வந்து colour vision, binocular vision, night vision and mesopic vision இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பாஸ் பண்ணுறவங்கள வந்து ஏ த்ரீ கேட்டகரி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஒருவேளை நீங்கள் அதுக்கு கீழே தான் இருக்கீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்டன்ஸ் விஷனில் வந்து சிக்ஸ் பை நைன் இல்லை சிக்ஸ் பை டுவெல் தான் இருக்கீங்க, அதாவது with glass or without glass, ஆனால் உங்கள் பவர் கிளாஸோட அளவையும் மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ ஏ த்ரீ லெவலில் இருக்கணும் அப்படின்னா டூ டிக்கு மேலே உங்களுடைய பவர் கிளாஸ் எக்ஸீட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியும், இதுவே பி ஒன் கேட்டகரினா ஃபோர் டிக்கு கேட்டகரிக்கு மேலே போயிடக்கூடாது அப்படிங்கிற எக்ஸப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. நியர் விஷன் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் கலர் பிளைண்ட்னஸ், அந்த colour vision, binocular vision, night vision and mesopic vision இதிலெல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு லெவல் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இது ஃபிட் ஆகுது இல்லை இதுக்கு என்ன மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் எக்ஸப்ட் வந்து சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்பியர் ஆகிற எல்லாருமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை நம்ம பே பண்ணுறோம். Out of this fee five hundred and amount of four hundred shall be refunded duly deducting bank charges. So என்ன பண்ணுவாங்கன்னா ரீஃபண்டபுளாக ஃபோர் ஹண்ட்ரட் போயிடுது பேங்க் அந்த மாதிரி விஷயங்களுக்காக. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். ப்ளஸ் டூ ஃபிஃப்டியும் வந்து ஒரு சில கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதாவது S C, S T, ex serviceman, female, transgender அவங்களுக்காக டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ரீஃபண்டபுள் அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க இருக்கவங்க கரெக்டான பேங்க் டீட்டெயில்ஸு அதோட நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஃபுல்லி பார்த்தீங்கன்னா online payment plus online application. நம்ம எதையுமே ஃபிசிக்கலாக ஒரு பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்ப வேண்டிய எந்த இதுவுமே அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஆன்லைன் மோடு மட்டும்தான். நீங்கள் வந்து பேங்க்குனா என்ன பேங்க்கு, என்ன பிரான்ச்சு, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் ப்ளஸ் அந்த பேங்க்கோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ அதில் நாம் எதுவும் தப்பு பண்ணிட்டா அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகாது. ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ், ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி சொல்லி இருக்க போகுதுன்னா மொத்தமாக மூணு ஸ்டேஜஸாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது first stage computer based test, second வந்து பார்த்தீங்கன்னா again computer based test, third வந்து document verification and next one is medical examination. So இந்த கேட்டகரியில் தான் எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு கண்டக்ட் பண்ணி ஆட்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் அந்த செவன்ட்டி த்ரீ பேஜஸ் சர்க்குலரில் என்னென்ன போர்ஷன் கொடுக்க போகிறாங்கங்கிறது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இருந்து அந்த போர்ஷன்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ வெயிட்டேஜ் அப்படிங்கிறதையும் கிட்டத்தட்ட சொல்லியிருக்கிறாங்க. So first stage of C B T, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் காமன் ஓட செட் ஜென்ரல் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மினிட்ஸ் ஆஃப் டைம் தராங்க. அதாவது நூற்றி இருபது நிமிஷம். இதில் நூற்றி இருபது நிமிஷம் யாருக்கு தராங்கன்னா பிடபிள்யூபிடி, அதாவது ஃபிசிக்கலி டிசேபிள்டு, அந்த இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி, இந்த ஃபிசிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்கணும். அந்த பர்சன்டேஜ் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலே போயிருந்தால் அவங்களால அப்ளை பண்ண முடியாது. ஸோ நார்மல் பீப்புளுக்கு நைன்ட்டி மினிட்ஸும் இந்த பீப்புளுக்கு ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி மினிட்ஸும் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் செலக்ட் ஆனவங்கள ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு இ லெட்டர் வரும். That is மெயிலில் உங்களுக்கு லெட்டர் வரும். ஸோ அந்த லெட்டரை வச்சுட்டு நமக்கு அடுத்ததை நம்ம அப்ளை பண்ணணும். சில பேர் அந்த ஃபஸ்ட்டு இ லெட்டர் வச்சுட்டு நம்ம வந்து செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு போஸ்டிங் இருக்குன்னா கிட்டத்தட்ட அதுக்கு பதினஞ்சு மெம்பரை செலக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்னா பதினஞ்சு மெம்பர், ஸோ நம்பர் அதிகமாக இருக்கும். அதுக்குள்ள அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் நம்ம ரீசனிங் இந்த பேப்பரில் நம்ம என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸ்னா number systems, BODMAS, decimals, fractions, L C M and H C F, ratio and preparation. So இந்த மாதிரி நமக்கு நார்மலாக மேபி நம்ம லோயர் கிளாஸில் படித்ததாக தான் நிறைய விஷயங்களோட பேசிக் இருக்குது. And compound interest, simple interest, profit loss, algebra, geometry, trigonometry இந்த மாதிரி தான் மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் இருக்குது. கேலண்டர் கால்குலேஷன், ஓகேவா? ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி நீங்கள் போகும்போது analogies, alphabetical and numer series, coding, decoding, mathematical operations. So இந்த அதுக்குன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே இருந்து தான் கொஷின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதையும் கிளாரிட்டியாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்தியன் ரயில்வேஸ். ஜென்ரல் அவேர்னஸில் வரும்போது knowledge of current affairs, Indian geography, culture and history of India including freedom struggle. So இந்த மாதிரி பாலிட்டி அண்ட் கான்ஸ்டியூஷன். ஸோ இதுக்கு முன்னாடி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண எல்லாருக்குமே இந்த சாப்டர் வந்து ஈஸியாகவே போயிடும். ஜென்ரல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா physics, chemistry and life science up to tenth standard C B S E syllabus அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சிபிஎஸ்சி புக்ஸை நீங்கள் இப்போ இருந்தே கலெக்ட் பண்ண ஆரம்பித்து ஜஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் மொத்தமாக முப்பது கொஷின்ஸ் கேட்குறாங்க. So thirty marks. General இன்டெலிஜென்ஸில் twenty five questions for twenty five marks. General அவேர்னஸில் fifteen questions for fifteen marks. Again general சயின்ஸில் thirty questions for thirty marks. டோட்டலாக hundred question hundred marks for ninety minutes அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட். இந்த இதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணி செகண்ட் லிஸ்ட்டுக்கு கூப்பிட்றாங்க. இதில் தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செகண்ட் ஸ்டேஜுக்கு ஒரு போஸ்டிங்னு ஒரு ஒரு போஸ்டிங்னா பதினஞ்சு மெம்பர்ஸாக எடுக்கிறாங்க. ஸோ அப்போ ஷார்ட் லிஸ்ட்டை வந்து அவங்க வந்து ஈஸியாக பண்ணிக்கிறதுக்கு ஆகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So second time again you will be called. உங்களை ரெண்டாவது முறையும் கூப்பிட்றாங்க அந்த ரெண்டாவது டெஸ்ட் எழுதுறதுக்கு. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா one twenty minutes for normal people, for P W B D கேண்டிடேட்ஸுக்கு நூற்றி அறுபது மினிஷ் நிமிஷத்தை கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நூற்றம்பது நூற்றி ஐம்பது இருக்குது. ஸோ இதுக்கும் சிலபஸ்னு பார்த்தீங்கன்னா general awareness, physics and chemistry include ஆகுது. ஸோ ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியுமே சிபிஎஸ்சியில் இருக்கிற கிரேடு டென் வரைக்கும் இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸில் வந்து Indian economy, environmental issues, India and world sports, general specific and technological developments இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பேசிக் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இந்த பார்ட் டூவில் தான் இதெல்லாம் வருது. ஸோ இதில் நீங்கள் வந்து Linux, M S Office, networking, operating system இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். வெப்சைட் அண்ட் வெப் ப்ரௌசர்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். Basic of environment and pollution control அப்படிங்கிற கேட்டகரியில் basic of environment, adverse effect of environment pollution and control strategies அப்படின்னு அந்த ஏர், வாட்டர், நாய்ஸ் பொல்யூஷன், அந்த பொல்யூஷன்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அந்த மாதிரி கேட்டகரி தான் கொஷின்ஸை கேட்க வராங்க. And global warming, acid rain, so general science தான். அண்ட் டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க அனெக்ஷர் ஏல. ஸோ இங்கே எல்லாத்தையும் என்னால் கொடுக்க முடியாதனால ஜஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பேஜை வந்து நான் புட் it in nutshell ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், you just go through it. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எங்களை கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த செகண்ட் எக்ஸாமுக்கு எப்படி சொல்லி கொஷின்ஸை பிரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ், பதினஞ்சு கொஷின் இருக்கும். ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் பதினஞ்சு question, basic of computer and அப்ளிகேஷனில் பத்து கொஷின்ஸ் வரப்போகுது, basic of environment and pollution கண்ட்ரோலில் பத்து கொஷின், ஸோ டெக்னிக்கல் எபிலிட்டிஸில் ஹண்ட்ரட் கொஷின், டோட்டலாக நூற்றம்பது கொஷின் கேட்க போகிறாங்க. நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா க்ரியேட் அன் அக்கௌண்ட். ஸோ அவங்க கொடுத்துருக்க வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் க்ரியேட் அன் அக்கௌண்ட்டுங்கிற கேட்டகரியில் போய்ட்டு கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியராக ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிடுறீங்க. ஒன்ஸ் it is done அப்படின்னா அதுதான். அதில் நீங்கள் என்ன ஆர்பிஐ எடுக்க போகிறீங்க, ஆர்ஆர்பி எடுக்க போகிறீங்கிறதுல நீங்கள் ரொம்ப சூஸாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அந்த ஆர்ஆர்பியில் தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். வேறு ஒரு வேளை ஒரு ஆர்ஆர்பி எடுத்துட்டீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் திருவனந்தபுரம் எடுத்துட்டீங்க, பட் நான் சென்னை வரணும் அப்படின்னா வர முடியாது, கவுஹாத்தி நான் போகணும் அப்படின்னா மாற முடியாது. ஸோ எடுக்கும்போதே கிளியராக அந்த காலம் மட்டும் கரெக்டாக பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும். ஸோ நீங்கள் பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் ஸ்க்ரைபை நீங்கள் அலாட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கையில் வச்சுருக்கணும், அப்ளை பண்ண போகும்போது நம்ம கையில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீசெண்ட் டைமில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப். அதுக்கும் பேக்ரவுண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளெயின் ஒயிட் பேக்ரவுண்டில் நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துருக்கணும், வேறு கலரில் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோட்டோ வந்து ஜேபிஜி இமேஜில் சைஸ் தேர்ட்டி டு செவன்ட்டி கேபியில் இருக்கணுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது நீங்கள் டார்க் கிளாஸஸை போட்டிருக்கக்கூடாது, கேப்பும் போட்டிருக்கக்கூடாது. இது ரொம்ப மேண்டேட்ரியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஃபைனல் ஸ்டேஜஸ் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அதே ஃபோட்டோஸ் தான் திரும்ப திரும்ப நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு டிஃப்ரெண்ட்டான ஃபோட்டோஸ் ப்ரொடியூஸ் பண்ணால் நமக்கு அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் சைனும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சைன் பண்ணுங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சின்ன சின்ன டீட்டெயில்ஸை மட்டும் மாற்றிட்டு ரெண்டு மூணு அப்ளிகேஷன் போடலாமே அப்படின்னு சொல்லி இமேஜின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டிருக்கவங்களெல்லாம் கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் நம்ம ஃபில் பண்ணி அனுப்ப போகிறோம் அந்த க்ரியேட் அன் அக்கௌண்ட்டில். ஸோ அது ரொம்ப கிளியராக நம்ம கான்ஷியஸாக பண்ணணும்.
அதில் தப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்து எடிட் பண்ண முடியிற ஆப்ஷன்ஸை மட்டும் தான் பண்ண முடியும், மற்றதை பண்ண முடியாது. ப்ளஸ் வேறு எதாவது ஆப்ஷன்ஸ் வேறு ஜாப்ஸ்க்கு நம்ம போடுறோம் ரயில்வேலேயே அப்படின்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் உள்ளவங்களுக்கு அந்த ஒரு ஃபீஸில் உங்களுக்கு எக்ஸப்ஷன் கொடுக்குறக்கான லிஸ்ட்டையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரைப் அலாட் பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் ஃபுல்லாக தான். ஸோ ஸ்க்ரைபுக்குன்னு பார்த்தீங்கன்னா provide details of scribe duly uploading his or hers passport size photograph. அதுவுமே இவங்களுக்குமே பிளைன் அண்ட் ஒயிட் பேக்ரவுண்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் எடுக்கணும். ஸோ டார்க் கிளாஸஸ் போட்டிருக்கக்கூடாது, கேப் போட்டிருக்கக்கூடாது. And furnishing of information of scribe is mandatory. So scribe வேணுங்கிறதெல்லாம் கிளியராக நீங்கள் மென்ஷன் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னையில் நமக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது, எத்தனை போஸ்டிங் மொத்தமாக இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு போஸ்ட் வருது. இது வந்து ஜென்ரலாக எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அங்கே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஸோ டோட்டலாக கிட்டத்தட்ட நமக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா two hundred and seventy three plus ninety one plus fifty four கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ப்ளஸ் ஆஃப் ஜாப்ஸ் தான் நமக்கு அவைலபிலிட்டியில் வரப்போகுது. ஸோ போர்ஷன்ஸையும் கொடுத்துட்டாங்க, கிளியரான இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அடுத்து இதுதான் டைம், நம்ம வந்து என்ன சொல்கிறது, எக்ஸாமுக்கு போராடி பாஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு மேலே வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க, உங்களுக்கான டீட்டெயில்ஸை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இந்த மொத்த டிஸ்கிரிப்ஷனுமே மொத்த சர்க்குலருமே பார்த்தீங்கன்னா seventy three pages. So please go through it thoroughly. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருந்தால், டவுட்ஸ் இருந்தால் அந்த பேஜ் நம்பரோட மென்ஷன் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் வெல் அண்ட் குட். உங்களுக்கு என்ன நாங்கள் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். So thank you people, all the best. Apply பண்ணுங்கள், all the best. Thank you.